ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி. இந்த எளிய பொருளை எரித்தால் வீடு முழுவதும் பணம் நிறையும், ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி எரிக்கணும், இந்த பொருளை எரிப்பதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருகிறது. பொதுவாக வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமியை விசேஷமாக நம்ம பைரவரை வழிபாடு செய்வோம். அப்படி நாம பைரவரை வழிபாடு செய்யும் போது இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை எரிப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண தோஷம், பண தடைகள், தரித்திரம், வறுமைகள் இது அனைத்தும் நீங்கும். ஒரு பாசிட்டிவ் வைப் வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். என்றென்றைக்கும் செல்வம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கும், நிலைத்து இருக்கும். பண பிரச்சனையில் இன்றைய சூழ்நிலையில நம்ம நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியலை, இல்லை வரவுக்கு மேலே செலவுகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது, பணம் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இது மாதிரி நம்மளுக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையில் கண் திருஷ்டியும் காரணமாக கூட இதற்கெல்லாம் காரணமாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் எரிங்க. அதற்கப்புறம் பைரவரினுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். இப்போ என்னென்ன பொருட்களை எரிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? ஒரு பழைய அகல் விளக்கு இருந்தால் கூட போதும். இதுக்கு புதுசாக போய் கடையில் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இதற்கு பயன்படுத்தின பிறகு அந்த அகல் விளக்கை வேறு தீபங்கள் போடுவதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது நம்ம பரிகாரத்திற்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அதனால பழைய விளக்கு நீங்கள் ஏற்கனவே கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் விளக்கு போட்டுட்டு அதை எடுத்து வச்சிருப்பீங்க இல்லைங்களா? அதுலேருந்து ஒரு விளக்கு கூட நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்படி ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு அந்த விளக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சில பொருட்களை நம்ம போட வேண்டும். அப்படி என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 8 மிளகு, 8 கிராம்பு, ஒரே ஒரு துண்டு கற்பூரம், அப்புறம் நெய் ஒரு ஸ்பூன், இதெல்லாம் ஊற்றிக்கோங்க. ஏன் நம்ம அந்த 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுக்கிறோம் அப்படின்னா, அஷ்டமி அப்படிங்கிறது பைரவருக்கு உகந்த நாள். அப்படி பைரவருக்கு உகந்த எண் அப்படிங்கிறது 8. இந்த 8வது எண்ணை குறிக்கக்கூடிய இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அப்புறம் நம்மளுக்கு வரக்கூடியது தேய்பிறை அஷ்டமி 8வது நாள் தான் வரும். இந்த 8 அப்படிங்கிறது பைரவருக்கு உகந்த எண். அதனாலதான் அந்த 8 அப்படிங்கிற எண்ணிக்கையில நாம இந்த பொருட்களை எடுத்திருக்கிறோம். அப்படி 8 மிளகு, 8 கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இல்லை நீங்க சாதாரண கற்பூரமாக கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய், இதெல்லாம் வச்சுட்டு அதை வந்து இந்த கற்பூரத்தையும் அதுக்கு மேலே வச்சு எரிச்சிடுங்க. அது முழுசா எரியணுன்ற அவசியம் கூட இல்லை, ஓரளவுக்கு எரிஞ்சா கூட போதும். அதனுடைய வாசம் இருக்குது இல்லைங்களா, அந்த புகை தான் நம்ம வீட்டில் அப்படியே நிறைஞ்சு இருக்கணும். இப்போ இதை எரிச்சிட்டு அப்படியே ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுடுங்க. அது அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கட்டும். அந்த புகையானது, அந்த வாசனையானது உங்கள் வீடு முழுவதும் பரவும். அப்படி பரவும் போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் வெளியேற்றிவிடும். பணத்தோஷம், பணத்தரித்திரம், பணத்தடைகள் இது எல்லாத்தையும் நீக்கி நம்ம வீட்டில் ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு பாசிட்டிவ் வைபையும் கிரியேட் பண்ணும். அதற்காகத்தான் இந்த பொருளை எல்லாம் நம்ம எரிக்க சொல்கிறோம். இப்படி எரிச்சிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க கோவில்களுக்கு, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவ ஆலயங்களுக்கு சென்று இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இப்போ அந்த 3 தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பூசணிக்காய் தீபம் ஏற்றலாம். 27 மிளகு எண்ணி அதை ஒரு சிகப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி அந்த மிளகு தீபத்தை பைரவருக்கு ஏற்றலாம். பாவக்காய் தீபம் கூட ஏற்றுவாங்க. தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க. தேங்காயை ரெண்டாக கட் பண்ணி உடைச்சிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் பைரவருக்கு தீபம் போட்டுட்டு வரும்போது உங்கள் குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூசணிக்காய் தீபம் அதை இரண்டாக கட் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றும் போது எதிரி தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பகைமை தீரும், தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால மிளகு தீபம் ரொம்பவுமே பவர்ஃபுல்லானது. இந்த தீபங்களில் உங்களுக்கு எது வசதியாக வாய்ப்பாக இருக்கிறதோ அந்த தீபத்தை ஏத்துங்கள். அதற்கப்புறம் நீங்க பைரவ ஆலயங்களுக்கு செல்லும் போது செவ்வரளி பூக்கள் பைரவருக்கு மிகவும் பிடித்தது. செவ்வரளி பூக்களை வாங்கி சாத்துங்க. அதற்கப்புறம் செவ்வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும் பைரவருக்கு. இந்த செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க, நெய்வேத்தியமா வைங்க. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை வந்து இதை வந்து பிரசாதமாக கொடுங்க, ரொம்ப சிறப்பு. மிளகு சாதம் செஞ்சுட்டு போய் அங்க பைரவருக்கு நெய்வேத்தியமாக கொடுத்து வச்சுட்டு அதற்கப்புறம் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை பிரசாதமாக கொடுக்கும்போது நிஜமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு வாய்ப்பு இருக்கிறவங்க பைரவரினுடைய ஆலயங்களுக்கு சென்று இது மாதிரி நீங்க வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. நீங்க மனதார எந்த அளவுக்கு பயபக்தியோட நம்பிக்கையோட பைரவரை வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இப்ப வருமானம் பெருகணும், எனக்கு தொழில் வந்து மந்தமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னா உங்க பக்கத்துல வீட்டுக்கு பக்கத்துல சொர்ண ஆகர்ஷண பைரவரின் ஆலயம் இருந்தா அங்கு சென்று வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. அங்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. அதற்கு வந்து நீங்க பால் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்திற்கு. எலும்புச்சம்பள தீபம் ஏத்துவாங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வர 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 ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்க செய்யுங்க. அதற்கப்புறம் உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிலேயும் இந்த தேய்பிறை அஷ்டமி நம்ம குடும்ப பிரச்சனைகள் கடன்கள் தேயணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை நாம வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு இத்தனை சொல்லியிருக்கிறேன். இதை வந்து நீங்க வீட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வச்சு எரிச்சிருங்க. எரிச்சு அந்த வாசம் பூரா ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அந்த பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க போட்டுடலாம். வேற ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அந்த விளக்கை வந்து நீங்க கழுவி நீங்க வச்சுக்கோங்க. திருப்பி இது மாதிரி வேற ஏதாவது ஒரு பரிகாரத்துக்கு நீங்க அந்த விளக்கை பயன்படுத்தி கொள்ளலாம். தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது, அவ்வளவுதான். அதற்கப்புறம் பைரவரினுடைய ஆலயங்களுக்கு சென்றால் இப்ப நான் சொன்ன அத்தனையும் செய்யுங்க. செவ்வரளி பூக்கள் வாங்கி சாத்துங்க, செவ்வாழைப்பழம் வாங்கி நெய்வேத்தியமா வைங்க, மிளகு சாதம் செஞ்சுட்டு போய் பிரசாதமா கொண்டு போய் கொடுங்க. இத்தனை சொல்லியிருக்கிறேன். இதுல எது உங்களால முடியுமோ அதை நீங்க செஞ்சு பைரவரை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக பைரவரினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.